Good morning students. This is Vidyashree Coaching Center Karaikudi. So நம்ம தொடர்ந்து TNPSCக்கான வகுப்புகள் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி அதே மாதிரி TNPSCக்கான சோசியல் சயின்ஸ் கிளாஸ் தான் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம தொடர்ந்து TNPSCக்கான online and offline classes, test batches and materials ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு கிளாஸஸ் அண்ட் மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தர்ற 8015513365 and 9442738785 785ங்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தென் உங்களுக்கு நம்ம கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறதோட வீடியோஸ் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் வித்யஸ்ரீ கோச்சிங் சென்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு போடக்கூடிய வீடியோஸ் வந்து ரீச் ஆகும். ஸோ நம்மளுடைய வீடியோஸை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இன்றைக்கான வகுப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே குப்த பேரரசு 1 வந்து பார்த்துருந்தோம், PART-2. So இன்றைக்கி PART-2 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ PART-1ல் எந்தெந்த அரசர்கள்ங்கிற அந்த ஆர்டர் வைஸ்லாம் வந்து பார்த்துருந்தோம், அவங்களுக்கான சிறப்பு பெயர்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா குப்தர்களுடைய PART-2ல் அவங்களுடைய நிர்வாக முறை என்ன அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு அரசர் பொதுவாக வந்து என்னென்ன பட்டங்களை வந்து பெற்றிருக்காங்க அப்படின்னு. ஸோ குப்தர்கள் பொறுத்தவரையும் அரசர்கள் மகாராஜாதி ராஜா, பரம பட்டாரக, பரமேஸ்வர போன்ற பட்டங்களை வந்து பட்டங்களுக்கு வந்து பெற்றுக்கொள்கிறாங்க. தென் அடுத்து அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஸோ இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு யாருடையது அப்படின்னா சமுத்திரகுப்தருடையது. ஓகேவா? ஸோ இந்த சமுத்திரகுப்தர் அலகாபாத் தூண் கல்வெட்டில் சமுத்திரகுப்தருங்கிற அரசர் வந்து புருஷா அப்படிங்கிற ஒரு கடவுளோடு ஒப்பிடப்படுறாரு. ஓகேவா? இது ரொம்ப முக்கியம். சமுத்திரகுப்தர் எந்த கடவுளோடு வந்து அலகாபாத் தூண் கல்வெட்டில் ஒப்பிடப்பட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் எப்படி சிலபஸில் கொடுத்ததுனால நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்டையும் மைன்யூட்டாக பார்த்தோமோ சேம் அதே மாதிரி தான் வந்து குப்தர்களும். ஓகேவா? ரொம்ப மைன்யூட்டாக வந்து நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் நம்ம பார்த்துக்கணும். குப்த பேரரசு ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ சமுத்திரகுப்தர் புருஷா அப்படிங்கிற கடவுளோடு வந்து அலகாபாத் தூண் கல்வெட்டில் ஒப்பிடப்படுறாரு. தென் அடுத்து ஹரிசேனை நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சமுத்திரகுப்தருடைய அவைக்கள புலவராக இருந்தவர். அதே மாதிரி அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இவருக்கு என்னென்ன பட்டங்கள் வழங்கியிருக்காங்க அப்படின்னா குமார மாத்யா, மகாதண்ட நாயக்கா, சந்தி விக்ரஹிகா. ஓகேவா? குமார மாத்யா, மகாதண்ட நாயக்கா, சந்தி விக்ரஹிகா. கொஞ்சம் நேம் வந்து டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படித்தாரு அகைன் அண்ட் அகைன் நீங்கள் ரீட் பண்ணும்போது இந்த பேர் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகத்துக்கு வந்துடும். ஓகேவா?
குமார மாத்யா, சந்தி விக்கிரகா, மகாசந்தி விக்கிரகா போன்ற பட்டங்களை ஹரிசேனர் வந்து பெற்றிருக்காரு. ஸோ அப்போ இந்த ஹரிசேனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய தந்தை, அதாவது ஹரிசேனருடைய தந்தை தான் மகாதண்ட நாயக்கா அப்படிங்கிற பட்டத்தை பெற்ற துருவபூதி. ஓகேவா? ஸோ நேம் வந்து துருவபூதி, இவர் பெற்ற பட்டம் மகாதண்ட நாயகா. தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னா குமார மாத்யா. ஸோ இந்த குமார மாத்யா அப்படிங்கிறது இங்கே பட்டம் கொடுத்துருக்காங்க இல்லையா, குமார மாத்யா. ஸோ இந்த குமார மாத்யா அப்படிங்கிற பட்டத்தை பெறுறவங்க யார் அப்படின்னா தனக்கென தனியான ஒரு அலுவலகம் கொண்ட உயர் அதிகாரிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பட்டம், அதாவது பெயர் தான் வந்து என்னது அப்படின்னா குமார மாத்யா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து இந்த குமார மாத்யா அப்படிங்கிற சொல், அமாத்யா அப்படிங்கிற சொல்லலாம் வைசாலி முத்திரைகள் பல முத்திரைகளில் காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து அலகாபாத் தூண் கல்வெட்டில் 3 மகாதண்ட நாயக்கர்கள் பற்றிய செய்திகள் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தென் அதே மாதிரி சபா அப்படிங்கிற ஒரு குழு இருந்தது குறித்த செய்தியும் நமக்கு அலகாபாத் கல்வெட்டில் தான் சொல்லியிருப்பாங்க. தென் அடுத்த அமைச்சர்களில் உயர் பதவியில் இருப்பவரை வந்து மகாசந்தி விக்கிரகா அப்படின்னு சொல்லுவாங்க. அமைச்சர்களில் உயர்நிலையில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களை மகாசந்தி விக்கிரகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மகாசந்தி விக்கிரகா அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா போர் மற்றும் அமைதிக்கான அமைச்சர்களுக்கான பேர் தான் மகாசந்தி விக்கிரகா. உங்களுக்கு இதெல்லாம் மேட்சிங்கில் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? தென் அடுத்து தண்ட நாயக்கா அல்லது மகாதண்ட நாயக்காங்கிற பட்டம் பெற்றவங்க யார் அப்படின்னா நீதித்துறை மற்றும் இராணுவத்திற்கு பொறுப்பு வகிப்பவர்கள். நீதித்துறை மற்றும் இராணுவத்திற்கு பொறுப்பு வகிப்பவர்களை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா தண்ட நாயக்கா, மகா தண்ட நாயகா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து குதிரைப்படையோட தலைவர், அதாவது அடுத்து வந்து என்னது அப்படின்னா குதிரைப்படையுடைய தலைவரை வந்து குதிரைப்படையின் தலைவர் மகா அஸ்வபதி. குதிரைப்படையின் தலைவர் யார் அப்படின்னா மகா அஸ்வபதி. குதிரைப்படையின் தலைவர் மகா அஸ்வபதி. தென் அடுத்து இவங்களுடைய ஆட்சியானது தெய்வீக உரிமை கோட்பாட்டை பின்பற்றி வந்து அமையுது. ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்னா தெய்வீக உரிமை கோட்பாட்டை பின்பற்றி இருக்குது. அப்போ தெய்வீக உரிமை கோட்பாடுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம் இல்லையா? ஸோ தெய்வீக உரிமை கோட்பாடு அப்படின்னா அதாவது இவங்க வந்து கடவுளுக்கு அடுத்தபடியாக தங்களை வந்து கடவுளுக்கு மட்டும்தான் இவங்க வந்து எந்த ரெஸ்பான்ஸும், அதாவது அவங்க வந்து கடவுளுக்கு மட்டும்தான் பதிலளிக்கக்கூடியவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது தான் வந்து இந்த தெய்வீக உரிமை கோட்பாடு. அதாவது அரசர் கடவுளுக்கு அடுத்த நிலை அப்படிங்கிறது தான் இங்கே வந்து மீனிங். தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா பேரரசோட பிரிவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இப்போ வந்து பேரரசு ஒரு நாடுன்னு சொல்லி நான் வச்சுக்குவோம், அதை தான் இங்கே பேரரசுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எப்படி நாட்டை பிரிக்கிறோம், மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். அதே அங்கே வந்து பேரரசுன்னு இருக்குது. அப்போ அந்த பேரரசை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா தேசம் அல்லது புக்தி அப்படிங்கிற பெயரில் வந்து மாநிலங்களாக பிரிக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த தேசம், இப்போ மாநிலத்துக்கு வந்து ஹெட்டாக நமக்கு யார் இருக்கா? முதலமைச்சர், சிஎம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி அந்த டைமில் தேசம் அல்லது புக்தி அப்படிங்கிற அந்த மாநிலங்களுக்கு தலைவராக இருந்தவருக்கு பேர் என்ன அப்படின்னா உபாரிகா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதாவது உபாரிகா என்று அழைக்கப்பட்ட ஆளுநர்கள்னால வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆட்சி அவங்க வந்து நிர்வகிக்கிறாங்க. எதை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த தேசம் அல்லது புக்தி அப்படிங்கிற அமைப்பை. தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா, ஸோ இந்த உபாரிகா அப்படிங்கிற வேர்டு, உபாரிகா அப்படிங்கிறது யாரை குறிக்கக்கூடியது அப்படின்னா ஆளுநர்களை குறிக்கக்கூடியது. ஸோ தாமோ தர்பூர் அப்படிங்கிற ஒரு செப்பேடு, ஓகேவா? ஸோ இந்த தாமோ தர்பூர் செப்பேடு மூன்று உபாரிகாக்களை பற்றி வந்து சொல்லுது, ஓகேவா? அதாவது மூன்று உபாரிகாக்கள் மகாராஜா அப்படிங்கிற பட்டம் பெற்றிருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு உயர்நிலையில் இருப்பாங்க அப்படிங்கிற செய்தியை நமக்கு எதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தாமோதர்பூர் செப்பேடில் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து குப்த ஆண்டு 165, குப்த ஆண்டு 165 என தேதியிடப்பட்டுள்ள புத்த குப்தருடைய எரான் தூண் கல்வெட்டு, ஓகேவா? இந்த கல்வெட்டு அது யாருக்கு சொந்தமானது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். எரான் தூண் கல்வெட்டு யாருடையது அப்படின்னா புத்த குப்தருடையது. ஸோ இந்த புத்த குப்தருடைய கல்வெட்டு, அதாவது தேதி அதில் என்ன இருக்குது அப்படின்னா குப்த ஆண்டு 165 அப்படிங்கிற தேதியிடப்பட்டுள்ள அந்த எரான் தூண் கல்வெட்டில் லோகபாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் யாருன்னா சுரஸ் மிஷந்திரா, சுரஸ் மிஷந்திரா அப்படிங்கிற சுரஷ் மிஷந்திராங்கிற மகாராஜாவை பற்றி வந்து கூறுது. ஸோ அப்போ இந்த லோகபாலா அப்படிங்கிற வேர்டுக்கோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாநில ஆளுநரை வந்து குறிக்கக்கூடியதுக்கு தான் லோகபாலா அப்படிங்கிற வேர்டு வந்து இந்த கல்வெட்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த சுரஸ் மிஷந்திரா அப்படிங்கிறவர் எந்த பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு வந்திருப்பாரு அப்படின்னா காளிந்தி மற்றும் நர்மதை ஆற்றுக்கு இடைப்பட்ட பகுதிகளை ஆட்சி செஞ்சுட்டு வந்திருப்பாரு. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா மாநிலங்கள். ஸோ இதுவரை என்ன பார்த்தோம்? பேரரசு, தேசம் அல்லது புக்தி என்ற பெயரில் மாநிலங்களாக பிரிக்கப்படுது. ஸோ இப்போ அந்த மாநிலங்களை ஆட்சி செய்கிறவங்க யாருன்னு பார்த்தோம், உபாரிகா. அந்த உபாரிகாங்கிற வேர்டு எங்கெங்கே இடம்பெற்றிருக்கு, எந்தெந்த கல்வெட்டு, அது யாருடையது அப்படிங்கிறது பார்த்தோம். ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா மாநிலங்களை, அதாவது தேசம் அல்லது புக்தி அப்படிங்கிறத எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா நம்ம இப்போ எப்படி மாநிலங்களை மாவட்டமாக பிரிச்சிருக்கோமோ அதே மாதிரி அவங்க விஷயா அப்படிங்கிற பெயரில் மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அப்போ அந்த விஷயாவை நமக்கு மாவட்டங்களுக்கு யார் ஹெட்டு? மாவட்ட ஆட்சியர், கலெக்டர். ஸோ அதே வந்து அங்கே வந்து அந்த விஷயா அப்படிங்கிறதோட ஹெட் வந்து யார் அப்படின்னா விஷயபதிகள்.
விஷய பதிகள் அவங்க வந்து ஹெட்டாக இருந்து அந்த விஷயா அப்படிங்கிற தன்னுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளை ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. கிராமத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிராமிகா, கிராமி யதிகாஷா அல்லது கிராம யக்ஷனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து தலைவர்களாக இருந்திருக்காங்க கிராமத்துக்கு. ஓகேவா? தென் அடுத்து மாவட்டத்துக்கு கீழ் உள்ளவங்க, மாவட்ட மட்டத்திற்கும் கீழ் உள்ள அந்த நிர்வாக பிரிவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா பூமி, பதகா, விதி, பீடா போன்ற பெயர்கள் இதெல்லாம் வந்து நமக்கு ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? பூமி, விதி, பதகா, பீடா போன்ற அமைப்புகள் வந்து மாவட்ட மட்டத்திற்கு கீழே வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம்? தாமோதர்பூர் செப்பேடு பார்த்தோம். அதில் 3 உபாரிகாக்களுக்கு மகாராஜா அப்படிங்கிற பட்டம் வழங்கப்பட்ட செய்தி வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தாமோதர்பூர் செப்பேடில் வேறு என்ன இருக்கும் அப்படின்னா மகாதாரா. ஸோ இந்த மகாதாரா அப்படின்னு பார்த்தோம்னா இவர் வந்து ஒரு ஹெட்டு. எதுக்கு அப்படின்னா இவருக்கு கீழே அஷ்டகுல அதிகாரணா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். இந்த அஷ்டகுல அதிகாரணா அப்படிங்கிற அமைப்பில் 8 உறுப்பினர்கள் இருப்பாங்க. இந்த 8 உறுப்பினர்களை கொண்ட அஷ்டகுல அதிகாரணா என்ற அமைப்பு வந்து யாரை தலைவராக கொண்டு இயங்குது அப்படின்னா இந்த மகாதாரா அப்படிங்கிறவரை தலைவராக கொண்டு இயங்கிட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த தாமோதர்பூர் செப்பேடு தான் நமக்கு தெரியப்படுத்துது. ஸோ அடுத்து வேற என்ன சொல்லலாம்? இந்த மகாதாரானா என்ன, இதோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிராமத்தில் பெரியவர் அல்லது குடும்பத்தோட தலைவர் அல்லது கிராமத்தில் வந்து கிராமத்துடைய தலைவர் அப்படிங்கிற பொருளில் தான் இந்த மகாதாரா அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. தென் அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தருடைய கல்வெட்டு நம்ம என்னென்ன பார்த்தோம்? உதயகிரி குகை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு அப்படிங்கிற 3 கல்வெட்டுக்கள் இரண்டாம் சந்திரகுப்தருடைய கல்வெட்டுக்களாக நம்ம பார்த்தோம். ஸோ அதில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சாஞ்சி பாறை கல்வெட்டு. ஸோ இந்த சாஞ்சி பாறை கல்வெட்டு எதை பற்றி பேசுது அப்படின்னா பஞ்ச மண்டலி. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேவா? பஞ்ச மண்டலி என்ற நிர்வாக வணிக குழுவை பற்றி, அதாவது ஒரு குழுமம், வணிக குழுமம் சொல்லுவோம் இல்லையா, அந்த வணிக குழுமம் பற்றி பேசக்கூடிய ஒரு கல்வெட்டு யாருடைய, எந்த கல்வெட்டு பேசுது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சாஞ்சி பாறை கல்வெட்டு. ஓகேவா? யாருடையது அப்படிங்கிறது இரண்டாம் சந்திரகுப்தருடையது. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா இராணுவம். இராணுவம் அப்படின்னு பார்த்தோம்னா இராணுவத்தில் காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை இப்படின்லாம் சொல்லி பிரிப்போம் இல்லையா? அதில் காலாட்படையுடைய தலைவர் யார், தளபதி யார் அப்படின்னா என்ன பெயரில் அழைக்கிறாங்க அப்படின்னா பாலதிகிரதா. காலாட்படையுடைய தளபதியை வந்து காலாட்படை தளபதி பாலதிகிரதா, குதிரைப்படையோட தளபதியை வந்து மகாபால திகிரதா அப்படிங்கிற பெயரில் அழைக்கிறாங்க. அதாவது இது ஒவ்வொரு பேரரசுக்கும் சேஞ்ச் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இவங்களுக்கு வந்து இந்த பேர் பார்க்குறோம் இல்லையா, இதுக்கப்புறம் மௌரிய பேரரசு இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப அங்கே வந்து நேம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். காலாட்படைக்கு அவங்க என்ன பேர் வச்சுருக்காங்க, நிர்வாக அமைப்பு மட்டம் பேரரசுக்கு என்ன பேர், ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பேரரசுலையும் என்ன ஆகும் அப்படின்னா இந்த நேம் எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா குதிரைப்படை மகாபால திகிரதா. தென் அடுத்து சேனாபதி. ஸோ சேனாபதினா என்னன்னு சொல்லலாம், நம்ம ஒரு படை வீரர்கள் அப்படிங்கிற வேர்டாக கூட எடுத்துக்கலாம். பட் வந்து குப்த பேரரசு சம்மந்தப்பட்ட கல்வெட்டுக்களில் இந்த சேனாபதி அப்படிங்கிற வேர்டே வந்து இடம்பெறலை. ஸோ இந்த சேனாபதி அப்படிங்கிற வேர்டே எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா வாகட கல்வெட்டுக்கள். ஸோ நம்ம வாகட கல்வெட்டுக்கள் ஏன் இங்கே வருது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம என்ன பார்த்தோம், இரண்டாம் சந்திரகுப்தருடைய மகள் பிரபாவதி. ஸோ அந்த பிரபாவதியை தக்காணத்தை ஆட்சி செய்த வாகட இளவரசருக்கு அவர் திருமணம் செஞ்சு கொடுத்துருப்பாரு. ஸோ அப்போ அந்த போக்குவரத்து இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ அந்த வாகட கல்வெட்டில் தான் சேனாபதி அப்படிங்கிற அந்த வேர்டே இடம்பெற்றிருக்கு. குப்த கல்வெட்டுக்களில் இந்த சேனாபதி அப்படிங்கிற வேர்டு இடம்பெறவில்லை. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா வைசாலி முத்திரை ரொம்ப முக்கியம். இந்த வைசாலி முத்திரைகளில் தான் குமார மாத்யா, அமத்யா போன்ற வார்த்தைகள்லாம் இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி இங்கே என்ன இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இராணுவ கிடங்கு இருக்கு, இராணுவ கிடங்கோட அந்த அலுவலகம் இருக்கு இல்லையா, ஆஃபீஸ். ஸோ அந்த ஆஃபீஸ்க்கு என்ன பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா ரணபந்தகர் அதிகாரணா. இராணுவ கிடங்கின் அலுவலகத்துக்கான பேர் என்ன அப்படின்னா ரணபந்தகர் அதிகாரணா. தென் அடுத்து தண்ட பாஷிகா அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. இந்த தண்ட பாஷிகா யார் அப்படின்னா மாவட்ட அளவிலான காவல்துறைக்கு தான் தண்ட பாஷிகா. மாவட்ட அளவிலான காவல்துறைக்கு பேர் தான் வந்து என்னது அப்படின்னா தண்ட பாஷிகா. தென் அரண்மனை காவலர்களுக்கு என்ன பேர் அப்படின்னா மகா பிரதிகரா. அரண்மனை காவலர்களுடைய பேர் என்ன அப்படின்னா மகா பிரதிகரா. தென் அரசு சமையலறை கண்காணிப்பாளர். கண்டிப்பாக வந்து சமையலறை அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு கண்காணிப்பாளர் இருப்பாங்க. காரணம் ஏதாவது பாய்சன் ஏதாவது கலந்துடுறாங்களா அரசருக்கு கொடுக்கக்கூடிய உணவுகளில் அப்படிங்கிறத கண்காணிக்கிற பொறுப்புகளில் வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த அரசு சமையலறை கண்காணிப்பாளர் யார் அப்படின்னா கத்திய பதிகா. கத்திய பதிகா. தென் அடுத்து ஒற்றர்கள், இது ரொம்ப முக்கியம். குப்த பேரரசு ஒற்றர்கள் என்ன பெயர் அப்படின்னு பாருங்கள், துடகா. துடகா அப்படிங்கிற ஒற்றர் படையை கொண்டு செயல்பட்டுட்டு வந்திருக்கு. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா இவங்களுடைய பொருளாதார நிலைகள். ஸோ இவர்களுடைய பொருளாதார நிலை, குப்த பேரரசோட பொருளாதார நிலைகள் என்ன, அவங்களுடைய கருவூலத்துக்கு எந்த வகையில் வருமானம் வருது போன்ற செய்திகளை எல்லாம் எந்த நூலில் கூறியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நீதிச்சாரம், காமாந்தகருடைய நீதி சாரம் அப்படிங்கிற நூலில் தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? காமாந்தகருடைய நீதி சாரம் அப்படிங்கிற நூலில் கொடுத்துருப்பாங்க. தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னா அரசு ஆவண அதிகாரி, அதாவது அரசினுடைய ஆவணங்களை பாதுகாத்து வைக்கக்கூடிய அந்த அதிகாரிக்கு என்ன பெயர் அப்படின்னா அசபதலிக் பதல திக் கிருதா, அசபத லிக்திருதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அசபதல திக் கிருதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தென் அடுத்து குப்த கல்வெட்டு. குப்த கல்வெட்டுக்களில் கிலிப்தா, உபகிலிப்தா, தென் வந்து பலி, உத்ரங்கா, இரண்யவெஸ்தி, உபரிகா போன்ற வார்த்தைகள்லாம் இடம்பெற்றிருக்கு. ஸோ இதில் இரண்யவெஸ்தி அப்படிங்கிறதோட மீனிங் என்ன அப்படின்னா கட்டாய உழைப்பு. இரண்யவெஸ்தி என்பதோட பொருள் என்ன அப்படின்னா கட்டாய உழைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா அரசு ஆவண ஓகே, இது பார்த்தாச்சு. ஸோ அடுத்து வேளாண்மை அப்படின்னு பார்த்தோம்னா வேளாண்மையில் தென்பகுதியானது ஏலம், மிளகு முதலான பொருட்களால் புகழ் பெற்றது. புகழ் பெறுவதற்கு தென்பகுதி ஏலம், மிளகு ஆகியவற்றால் புகழ் பெற காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா காளிதாசர். தென் அடுத்து பல மரங்கள் எப்படி வளர்க்கிறது அப்படிங்கிறத பற்றி கூறியவர் வராக மிகிரர். தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னா அரசர் நிலத்தின் உரிமையா, அதாவது அரசர் தான் நிலத்தின் ஒரே உரிமையாளர் என கூறக்கூடிய செப்பேடு எது அப்படின்னா பாகார்பூர் செப்பேடு. பாகார்பூர் செப்பேடு. ஸோ இந்த பாகார்பூர் செப்பேடுல வேற என்ன இருக்கும் அப்படின்னா உஸ்தபாலா அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்கும். இந்த உஸ்தபாலா அப்படிங்கிற அதிகாரி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உஸ்தபாலா அப்படிங்கிற அதிகாரி யாரு அப்படின்னா மாவட்ட அளவிலான நில பரிமாற்றம் நடக்கும்போது அந்த நில பரிமாற்றத்திற்கான ஆவணங்களை சேவ் பண்ணி வைக்கிற, அதாவது பாதுகாக்கக்கூடிய ஒரு அதிகாரியை தான் நம்ம உஸ்தபாலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த உஸ்தபாலா அப்படிங்கிற அந்த வேர்டானது எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பாகார்பூர் செப்பேட்டில் இடம்பெற்றிருக்கு. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா நிலங்களுடைய வகைகள். ஸோ அது குப்த பேரரசில் நிலங்களை வந்து எப்படி வகைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா ஷேத்ரா. ஷேத்ரா அப்படின்னா வேளாண்மைக்கு பயன்படக்கூடிய ஒரு நிலத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ஷேத்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தென் அடுத்து கிலா. கிலா அப்படின்னு பார்த்தோம்னா தரிசு நிலங்களை கிலா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ரஹதா அப்படின்னா காடு மற்றும் வனம் இந்த நிலங்களை வந்து அப்ரஹதா. வாஸ்தி அல்லது வஸ்தி அப்படின்னா குடியிருப்பு பகுதி. கபட சாகரா அப்படின்னா மேய்ச்சல் நிலம். கபட சாகரா அப்படிங்கிற பகுதி மேய்ச்சல் நிலமாக வகைப்படுத்தியிருக்காங்க. தென் அடுத்து இவங்களுடைய பல்வேறு விதமான குத்தகைகள் என்னென்ன? நிவி தர்மா அப்படிங்கிற ஒரு குத்தகை முறையை பின்பற்றியிருக்காங்க. அதாவது இந்த நிவி தர்மா என்ற குத்தகை முறை அப்படின்னு பார்த்தோம்னா அறக்கட்டளை போன்ற அமைப்பின் மூலமாக நம்ம நில மானியம் பெறுவது. ஓகேவா? ஸோ இது வந்து வடக்கு, மத்திய இந்தியா மற்றும் வங்காளம் ஆகிய பகுதிகளில் இந்த நிவி தர்மா அப்படிங்கிற குத்தகை முறையை பின்பற்றியிருப்பாங்க.
தென் அடுத்து நிவி தர்ம அக்ஷயனா. நிவி தர்ம அக்ஷயனா அப்படின்னா இது வந்து நிரந்தரமான அறக்கட்டளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் அப்ரத தர்மா. அப்ரத தர்மா அப்படிங்கிறது வருவாயை பயன்படுத்தலாம். இந்த மாதிரியான நிலக்குத்தகையில் என்ன அப்படின்னா அந்த நிலத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாயை பயன்படுத்தலாம், அதை யாருக்கும் தானமோ தர்மமோ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் பூமி சித்ராயனா அப்படின்னா தரிசு நிலமாக இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை யார் ஒருத்தர் நல்ல ஒரு விளைச்சல் நிலமாக சாகுபடி செய்யக்கூடிய நிலமாக மாற்றுறாரோ அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு குத்தகை முறை தான் பூமி சித்ராயனா. இந்த வகையிலான குத்தகை நிலத்திற்கு வந்து குத்தகையிலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. தென் இது தவிர நிலக்கொடைகள் என்னென்ன அப்படின்னா அக்ரஹார மானியம், அதாவது பிராமணர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த நில மானியத்தை தான் அக்ரஹார மானியம் அப்படின்னு சொல்லுவோம். தென் கோவில்களுக்கு வழங்கக்கூடிய நிலக்கொடைகளுக்கு தேவ கிரகார மானியம். தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னா நிலப்பிரபுகளுக்கு, அதாவது குப்த அரசர்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த நிலப்பிரபுகளுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த மானியமானது சமய சார்பற்ற மானியம் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னா மேலும் சில வரிகள். ஸோ வேற என்னென்ன வரிகள் வந்து இங்கே வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. பாகா. ஸோ பாகா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா விளைச்சலில் அரசன் பெறக்கூடிய 1/6 பங்கு. ஓகேவா? ஸோ 1/6 பங்கு வரி தான் வந்து என்னது அப்படின்னா பாகா வரி. போகா வரி அப்படின்னா அரசருக்கு கிராமங்கள் அவ்வப்போது வழங்கக்கூடிய பழங்கள் மற்றும் விறகு, இதை பற்றி இந்த வரிகள் தான் போகா. ஓகேவா? கிராமங்கள் வந்து அரசருக்கு வழங்கக்கூடிய அந்த விறகுகள், பழங்கள் தான் வந்து இந்த போகா வரி. கரா அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் கிராமங்கள்கிட்டருந்து வசூலிக்கக்கூடிய ஒரு வரி கரா. பழி அப்படிங்கிறது ஆரம்பத்தில் வந்து விரும்பி கொடுத்தாங்க, ஆனால் அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஒடுக்குமுறை வரியாக மாறி கட்டாய வரியாக வந்து பின்பற்றியிருக்காங்க. தென் அடுத்து உதியங்கா அப்படிங்கிறது காவல்துறைக்கான ஒரு அதிக வரியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் உபரிஹரா, எதற்காக வசூலிச்சாங்கன்னே தெரியலையா அப்படிங்கிற மாதிரி உபரிஹரா அப்படிங்கிறது எதற்காக வசூலிக்கப்பட்டது அப்படிங்கிறதே தெரியாமல் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஹிரண்யா அப்படிங்கிறது தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்பட்ட வரிக்கு பேர் தான் வந்து என்னது அப்படின்னா ஹிரண்யா. தென் வாத பூதா அப்படிங்கிறது ஆவி, காற்று ஆகியவற்றுக்கு செய்ய வேண்டிய அந்த சடங்குகளுக்காக வசூலிக்கப்படக்கூடிய ஒரு வரி தான் வந்து எது அப்படின்னா வாத பூதா. தென் ஹலிவகரா அப்படின்னு பார்த்தோம்னா கலப்பையை வைத்திருந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு உழவத்தையும் இருந்து வசூலிக்கப்பட்ட ஒரு வரி தான் ஹலிவகரா, கலப்பையை வைத்திருந்தவங்க. ஓகேவா? தென் சுல்கா அப்படிங்கிறது வணிக சரக்குகளில் அரசருக்கு வழங்கக்கூடிய அந்த பங்கை தான் சுல்கா அப்படின்னு சொல்கிறாங்க. கிளிப்தா உபகிளிப்தா அப்படிங்கிறது நிலப்பதிவின் போது விதிக்கப்படக்கூடிய ஒரு வரி தான் வந்து எது அப்படின்னா கிளிப்தா உபகிளிப்தா. ஸோ அப்போ ஆக்சுவலாக வந்து நில வரி தான் அரசோட முக்கியமான ஒரு வரியாக இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா பாசன, அதாவது வயல்களை வெள்ளத்திலிருந்து பாதுகாத்த பந்தியா, தென் பாசனத்திற்கு உதவிய கரா. ஓகேவா? வயல்களை வெள்ளத்திலிருந்து பாதுகாத்தது எது அப்படின்னா பந்தியா. வயல்களை வெள்ளத்திலிருந்து பாதுகாத்தது பந்தியா. தென் அடுத்து பாசனத்திற்கு உதவுறது எது அப்படின்னா கரா அப்படிங்கிற. ஸோ இந்த இரண்டு வகையான அணைக்கரைகளை வந்து எங்கே குறிப்பிடுறாங்க அப்படின்னா நாரத ஸ்மிருதி அப்படிங்கிற நூலில் குறிப்பிடுறாங்க. ஓகேவா? நாரத ஸ்மிருதி. ஓகேவா? நாரத ஸ்மிருதி, பந்தியா, கரா. அதாவது பந்தியா வந்து வயல்களை வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கிறது, நீர் பாசனத்திற்கு உதவுவது கரா. ஸோ இந்த ரெண்டையும் பற்றி எங்கே குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நாரத ஸ்மிருதி அப்படிங்கிறத நூலில் வந்து குறிப்பிடுறாங்க. தென் தண்ணீர் தேங்குவதை தடுக்க ஜல நிர்கமா அப்படிங்கிற ஒரு வடிகால் அமைப்பு இருந்திருக்கு. ஓகேவா? தண்ணீர் தேங்குவதை தடுக்க ஜல நிர்கமா. ஸோ ஜல நிர்கமா என்பது தண்ணீர் தேங்குவதை தடுக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு வடிகால். ஸோ இதை பற்றி யார் குறிப்பிடுறாரு அப்படின்னா அமரசிம்மர். அமரசிம்மர் தன்னுடைய நூலில் குறிப்பிடுறாரு. ஸோ அடுத்து வந்து குஜராத்தோட கிர்னார் மலையடிவாரத்தில் இருக்கும் சுதர்சனா ஏரி. ஸோ இது ரொம்ப முக்கியம், சுதர்சனா ஏரி. ஸோ இந்த சுதர்சனா ஏரி பற்றிய செய்திகளை ஜுனாகத் பாறை கல்வெட்டு வந்து குறிப்பிடுது. ஓகேவா? ஜுனாகத் பாறை கல்வெட்டு. ஸோ இதுவரையும் பாசனம் வந்து சொல்லிட்டோம். ஸோ விவசாயிகளுடைய நிலை, விவசாயிகள் அப்படின்னு பார்த்தோம்னா விவசாயிகளோட நிலை ரொம்ப பரிதாபமான நிலையில இருக்கு. அவங்க வந்து கீழ் மட்டத்தில் இருக்காங்க, கொத்தடிமை முறை பின்பற்றியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அதிக வட்டிக்கு பணம் கொடுத்துருப்பாங்க, அதிக வட்டிக்கு கடன் பெற்று கடனாளியாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து விவசாயிகளுடைய நிலையாக வந்து காணப்படுது.
ஸோ இதுக்கப்புறம் நமக்கு குப்த பேரரசில் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, வணிக முறைகள், அவங்களுடைய சமூகம் மற்றும் அவங்களுடைய கலைகள், சிற்பங்கள் எங்கெங்கே இருக்குது, ஓவியங்கள் எங்கெங்கே இருக்குது, தென் அடுத்து அவங்க எழுதிய முக்கியமான நூல்கள் என்னென்ன, தென் அடுத்து நாலந்தா பல்கலைக்கழகம். ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா முக்கியமான அறிவியல் சிந்தனைகள் குப்தர் காலத்தில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இந்த மட்டும் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்த்துக்கலாம். ஸோ ஆக்சுவலாக இப்போ PART-2 குப்த பேரரசோட PART-2 video தான் வந்து பார்த்தோம். ஸோ நம்ம PART-3ல் வந்து அவங்களுடைய வணிக நிலை, தென் அவங்களுடைய சமயம், சமூகம்லாம் வந்து எந்த மாதிரியான அமைப்பில் இருந்திருக்கு, தென் அறிவியல் சிந்தனைகள் அவங்களதுல எப்படி ஓங்கி இருந்திருக்கு அப்படிங்கிற செய்திகளை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். So once again I repeated, this is Vidyasri coaching centre Karaikudi. So நம்ம TNPSCக்கான online and offline classes conduct பண்ணுறோம். Then materials and test batches provide பண்ணுறோம். உங்களுக்கு கிளாஸஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற 8015513365 and 9442738785ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய YouTube channel Vidyasri coaching centre அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Once again thank you students. மீண்டும் நாளைய வகுப்பில் சந்திக்கலாம். ஓகேவா? Thank you.